தெய்வம் தானங்க தூணுலேயும் துரும்புலையும் இருக்கும். இந்த ஹிந்திக்காரர்களும் தூண்லேயும் துரும்புலையும் இருப்பாங்க போலயே. சித்தாள் வேலை, பானிபூரி விற்கிறது, ஜூஸ் கடை வைக்கிறது, இந்த பர்கர் கடை வைக்கிறது, அந்த மாதிரி இதிலலாம் அந்த ஹிந்திக்காரர்கள்லாம் ரொம்ப பேர் போனவங்க. நம்ம உள்ளூரில் இருக்கிற நம்ம கூட எந்த பிஸ்னஸும் தெரியாது, எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறாங்க நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆண்கள்லாம். நம்ம தமிழ்நாட்டு பசங்க எல்லா தொழிலையும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களா என்னன்னு தெரில. ஆனால் புதுசு புதுசாக எந்த தொழில் வேணால் செய்யலாம், எந்த வேலை வேணால் செய்யலாம் அப்படின்றதுல இந்த ஹிந்திக்காரர்கள் ரொம்பவே சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் முக்கியமான வேலை என்னென்னா, இப்போ போட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து கடலில் தொழில் இல்லை, மழை காலன்றதுனால. அதனால் எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் நிறைய உறவினர்கள்லாம் கேரளாவுக்கு போயிட்டாங்க. அங்கே போனால் அந்த ரூமில் ஏற்கனவே ரெண்டு ஹிந்திக்காரர்கள் இருக்காங்க. ஏன் இவங்க இங்கே இருக்காங்கன்னு பார்த்தா அவங்களும் போட்டுக்கு போகிறாங்களாம். எனக்கு அங்கேருந்து கால் வருது, இந்த மாதிரி ஹிந்திக்காரங்க இருக்காங்க, ஏன் அவங்க அங்கே இருக்காங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அவங்களும் போட்டுக்கு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் எந்த தொழிலும் விட்டு வைக்க போகிறதில்ல. தெய்வம் தூணில் இருக்கும் துரும்பில் இருக்குமோ இல்லையோ, ஆனால் ஹிந்திக்காரர்கள் எங்கும் இருப்பார்கள், எதிலும் இருப்பார்கள் என்பதே உண்மையாக போகிறது. நாளடைவில் தமிழர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க தான் இருப்பாங்க.